மறைப்புக்கும் அழிப்புக்கும் இடையில் உருவான தான் இந்த நம்பர் ஒன்று காரியர்கள் அழிப்பார்கள் எம் அடையாளத்தை திராவிடர்கள் மறைப்பார்கள் கற்றல் படித்தல் ஒப்புவித்தல் மனப்பாடம் செய்தல் மதிப்பெண் பெறுதல் இதுதான் நீங்கள் கல்வி என்று நினைத்தால் ஒரு உயிரற்ற பொம்மையை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு அதற்கு உயிர் இருப்பதாக எண்ணிக்கொள்வது எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனம் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடாமல் யாரோ எவரோ யார் வீட்டுக்கோ சென்ற நாளை பிறந்த நாளை என்று ஒரு கொண்டாடு நாள் எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனமானது ஜூலை பதினெட்டு ரெண்டு நாளை கொண்டாடுவது இந்த நாள் நவம்பர் ஒன்று என்று பிறப்பதற்கு இந்த நாள் மூல காரணம் வடக்கல்லை தெற்கல்லை போராளி ஒரு நீண்ட போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கிய ஒரு போராட்டம் என்று பெயர் காரணம் கூறுங்கள் என்கிறார் தமிழ்நாடு என்ற பெயர் எப்பொழுது யாரால் வந்தது எதற்காக சுட்டப்பட்டது அதன் வரலாறு அறியுமா என்று மாணவர்களிடத்தில் மாணவர் ஒருவதும் பதில் சொல்ல தயாராக அவர்களுக்கு தெரியவில்லை பிறகு பேராசித்தரத்தில் கேட்கலாம் எங்களுக்கு தெரியும் தெரியாது பிறகு அவர் சொல்கிறார் எழுவத்தி ஆறு நாட்கள் உண்ணார் நோன்பு உண்ணார் நிலை இருந்து மரணத்து இந்த மாபெரும் நாளை ஒரு தமிழா நாள் என்று அழைக்கிறது அஹ் நாடா தான் இந்த வரலாற்றுறை திராவிடம் மறைத்தது இந்த வரலாற்று இந்திய தேசியம் அழித்தது அழித்துக்கும் மறைப்புக்கும் இடையில தான் மரண ஓட்டா மரண ஓராட்டத்தை மாண தமிழ் பிள்ளைகள் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் வரலாற்றை மறந்த இனம் ஒருபோது வரலாற்றை எழுச்சி கொள்ளாது புரட்சியாளர்கள் அம்பேத்கர் இந்த நவம்பர் ஒன்னு என்ற தினத்தை தமிழர்கள் நாம் கொண்டாட வேண்டும் நமக்கான நமக்கான இதுதான் பண்டிகை விட்டு விட்டு திராவிடர் இந்த நாளை கொண்டாடுகிறான் பாருங்கள் பக்கத்து மாநிலம் கேரளா இந்த நாளை கொண்டாடுகிறான் அவன் கேரளா பிறந்த நாள் என்று அதே நாளில் உருவாக்கப்பட்ட அனைத்து மாநிலங்களும் இந்த நாளை தான் கொண்டாடுகிறது

இந்த தமிழ்நாடு வீதி சீமான் பறக்க விட்டு அரசு விழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் உருவாகும் அந்த நாளுக்காக தமிழர்களை பேசுகிறார் தமிழ்நாட்டில் விகாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் இப்படி ஒரு வார்த்தையை எந்த மாநிலத்து மக்கள் மீது இந்த பணியை சுமத்தி மட்டும் நரேந்திர மோடி வரும்

ஐயா மாப்போசி இல்லைன்னு அவர் நம்ம மணியில இருந்து காமூர் ஷரீஃப்ல இருந்து இவங்க தான் போராடினாங்க யாருமே போராடணும் எந்த தமிழ்நாட்டின் சிங்கலுக்கு வடக்கல்ல போராட்டமோ இந்தியா போராட்டமோ அடிமை இந்தியா நாட்டிலே போராட்டமோ எந்த போராட்டத்தில் ஒருத்தர ரெண்டு பேர் எலும்பு கூட தோண்ட வேண்டிய கடமை நாற்பது பிள்ளைகள் இருக்கு ஒன்னு பழனி பாபா எலும்பு கூட தோண்டி அவனுக்கு நன்றி செலுத்துவது இன்னொன்னு இந்த ராமசாமி எலும்பு கூட தோண்டி எடுத்து அவனை செருப்பால அடிக்கிறது ரெண்டு கடமை இருக்கு அதுக்காக நிக்கிறாங்க ஒரு இடத்துல ஒரு இடத்துல தமிழ மதிப்பா பேசுற ஒரு இடம் பெரியார் பேசினான் சொல்லு பாத்தன் சொல்லு இந்த இடத்துல பெரியார் தமிழனையும் தமிழை மதிப்பாக பேசினான் அந்த ஈன போய் எழுபத்தாறு வயசுல பத்தொன்பது இருபது வயசு பெண்ணை கேட்கிறான் சோக்காளி அவனுக்கு எப்படி என் நிலத்தை என் ஆர்மையை பத்தி தெரியும் இங்கே எல்லா சிக்கலும் மாறி கிடக்குது கல்வியில் மாற்றம் வேண்டும் தொழிலில் மாற்றம் வேண்டும் தற்சார்பு பொருளாதாரம் மருத்துவம் சுகாதாரம் அடிப்படை கட்டமைப்பு எல்லாவற்றிலும் ஒரு தலையில் மாற்றம் தேவைப்படாது சொல்றாரு இல்லையா இல்லையா நாங்கள் பழைய கட்டடத்துக்கு வெள்ளி அடிக்க வந்தவன் வெள்ளி அடிக்க வந்தவை இல்லை அந்த கட்டடத்தை முற்றுமுழுமாக இடித்து தகர்த்து கட்டடத்தை எடுத்து வந்த புரட்சியாளர்கள் நாங்கள்

திராவிடம் தேசியம் தேசியம் தேகம் கண்டு கண்டு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க இந்த எல்லா நம்மளோட வரலாறு போரா ஒரு அழிச்சான் ஒருத்த மறைச்சான் இரண்டு பேரிடம் தமிழர்களையும் தமிழர் வாழ்வியலையும் வரலாற்றை மீட்க வேண்டிய கடமை தேவை இருக்கிறது அதை மீட்போம் நாம் தமிழர் ஆட்சி அதிகாரத்தில் நாம் அமர்வோம் இந்த நவம்பர் ஒன்னா இந்த நவம்பர் ஒன்னில் அதை நாம் உறுதிமொழியாக ஏற்போம் உலகமெல்லாம் பறவை வாழக்கூடிய தமிழர்களுக்கும் வர்களுக்கும் தமிழர்களுக்கும் நவம்பர் ஒன்னு தமிழ்நாட்டு பிறந்தநாள் கூறி விடைபெறுகிற நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க